Hi நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அது ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான ரிசல்ட்டுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒன்பது எட்டு ஜீரோவுக்கு ஆல் போர்டு ரெண்டு நல்ல ஒரு மாசான வெற்றி நண்பா. பாக்ஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று எட்டு ஒன்பது அஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் பவரில் ஜீரோ வந்துருச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். போர்டை பொறுத்தளவுக்கு ஒம்பது ஏ போர்டு பாஸ் நண்பா. அப்புறம் நம்ம பி போர்டில் வைக்கிறது சி போர்டில் வச்சிருக்கோம் நண்பா. நம்ம போர்டு மாறின வெற்றி. ஆனால் ஏ போர்டு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. கேரளா லாட்ரி பேசிங்கன்னு பாருங்க, எட்டு ஜீரோ ரெண்டுக்கு நம்ம எட்டு மாசான ஒரு வெற்றி ஆல் போர்டு பாஸ் கொடுத்துட்டோம் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு ஏ போர்டு பாஸ் நண்பா. பாக்கி நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியும் மிஸ் ஆயிடுச்சு, பா பாக்ஸும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டு விஷயத்துல நம்மளுக்கு நல்ல ஒரு மாசான வெற்றி, ஆல் போர்டு பாஸ் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க, ஏழு நாலு ஒன்றுக்கு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டும் மிஸ்ஸு, ஏபிஎஸ்சி பிசியும் மிஸ் நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கோம். நாலு ஒன்று ஏழு வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு ஏழு நாலு ஒன்று ரிசல்ட் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாக்ஸ் ஃபுல் பாக்ஸ் வெற்றி. நேற்று நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி, ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கோம். நேற்று எட்டு மணிக்கு கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு கொடுத்துருக்கோம் நண்பா. நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி. இந்த வீக்கில் ரெண்டு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துட்டோம். போர்டை பொறுத்தளவுக்கு நாலு ஒன்று ஏழு மூணு போர்டுமே பாஸ் நண்பா. நம்ம போர்டு மாதிரி உட்காந்துருக்கு. பாக்ஸில் நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றிங்கிறதுனால போர்டு நம்மளுக்கு மாசான ஒரு வெற்றி தான் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டின்னு கெஸிங் பாருங்க கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள் எட்டு அஞ்சு ஆல் போர்டு பாஸ் நண்பா. அதே மாதிரி ஏபி பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு நம்மளுக்கு அஞ்சு ஆறுன்னு வந்திருக்கோம், ஆறு அஞ்சு வச்சுருக்கோம் நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் ஏபி நல்ல ஒரு மாசான வெற்றி தான். பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நம்ம பி போர்டில் ஆறு, ஏ போர்டில் ஆறு வச்சுருக்கோம், ஆனால் பி போர்டில் உட்காந்துருக்கோம் நண்பா. சி போர்டில் ரெண்டு வச்சுருக்கோம், பி போர்டில் ரெண்டு வச்சுருக்கோம், ஆனால் சி போர்டில் உட்காந்துருக்கோம் நண்பா. நம்மளுக்கு போர்டு விஷயத்தில் போர்டில் நாலுமே மாச வெற்றி தான் நண்பா. ஆனால் போர்டு மாதிரி உட்காந்துருக்கு. ஆனால் ஃபுல் பாக்ஸ் வெற்றி ஆறு மணிக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துட்டோம். மூணு ஷோவில் ஆல் போர்டு பாஸ் கொடுத்துட்டோம் நண்பா. அந்த வீக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு மாசமான ஒரு வெற்றி தான் கொடுத்துருக்கு. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆல் போர்டு பாருங்க. ஆல் போர்டு ஏழு மூணு ஏபி ஏசி பிசி பாருங்க. ஏழு மூணு நாலு மூணு மூணு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு நாலு ஏழு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. மூ ஏழு மூணு ஒன்பது ரெண்டு நாலு ஒன்பது நாலு மூணு ஏழு நாலு ஆறு ஒன்று ரெண்டு ஏழு ஒன்று மூணு நாலு ஏழு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு ஏழு ரெண்டு, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு ஏழு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்க கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு நாலு ஏபிஎஸ்சி பிசி பண்ணுங்கள். மூணு நாலு மூணு ஒன்பது எட்டு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பண்ணுங்கள். நாலு ஒன்று மூணு நாலு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது மூணு ஒன்று மூணு ஒன்பது எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ஒன்று ஒன்பது, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். மூணு ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ஏழு நாலு ஏழு ஒன்பது ஏழு அஞ்சு நாலு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன் ஒன்று ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்று ஒன்பது எட்டு ரெண்டு ஏழு ஆறு ஒன்று நாலு ஒன்பது ரெண்டு அஞ்சு எட்டு நாலு ஆறு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று அஞ்சு, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு ரெண்டு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஒன்று எட்டு ஆறு மூணு ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்று மூணு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு மூணு ஏழு ஆறு மூணு ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஒன்று எட்டு ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று எட்டு, பி போர்டு மூணு மூணு எட்டு, சி போர்டு ஏழு ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நான் நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனல் மூலிமா வெற்றி எடுக்கிற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.